Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பிரித்து கொள்ளுவதும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல அவைகள் அவைகள் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது. இந்த அவைகள் எதை குறிப்பிட்டு இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு முன்பதான வசனத்துல என் ஆடுகள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அவைகளும் அந்த ஆடுகளை தான் குறிப்பிட்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் சாதாரணமான ஆடுகள் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்டு அவர் சொல்லுகிற பாதையில நடந்து அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அதன்படி செய்கிற ஆடுகளை ஆண்டவர் இங்க குறிப்பிட்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஆட்டுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு பொக்கிஷம், என்ன ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு பொக்கிஷம்னு பார்த்தோமே ஆனால், அப்படிப்பட்ட ஆட்டுக்கு அவர் நித்திய ஜீவனை தருகிறார். அப்படிப்பட்ட ஆடு எப்படி இருக்குமா? ஒரு காலமும் கெட்டு போகாது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஆட்டை ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரா? அவருடைய கரத்துல ஒருவனும் பிரிக்க முடியாதபடிக்கு அவர் காத்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். நாம் ஆண்டவருடைய ஆடுகளாய் நாம் இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். ஆனால் இந்த நல்ல மேய்ப்பனின் சத்தத்தை கேட்கிற ஆடுகளாய் நாம் காணப்படுகிறோமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறோமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அருமையான யோபு என்கிற மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபுவை குறித்து பைபிள் எப்படி டிஸ்கிரைப் பண்ணுது, அவனை குறித்து எப்படி சொல்லுதுங்க? யோபு அவன் உத்தமனும் அவன் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறவனுமாய் காணப்பட்டானே. அப்படிப்பட்ட ஆட்டை அவர் என்ன தெரியுமா செய்கிறாரா? ஒரு பொல்லாப்பும் அணுகாதபடி, ஒரு காலமும் அவருடைய கரத்திலிருந்து பிரிக்காதபடிக்கு அவர் காத்து கொள்ளுகிறார். யோபுக்கு வந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா பெரிய சூழ்நிலை. அவனுக்கு வந்த சோதனை இன்னைக்கு நமக்கு கூட அப்படிப்பட்ட சோதனை இல்லை. அவ்வளவு மக பெரிய ஒரு சோதனை அவனுக்கு வந்தது. ஆனாலும் கர்த்தருடைய கரத்திலிருந்து யோப ஒரு சூழ்நிலையும் எந்த சத்துருவும் பிரிக்க முடியல பிரியமானவர்களே. ஏன்னா அவன் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பொல்லாப்புக்கு விலகி இருக்கிற ஒரு ஆளாய் அவன் காணப்பட்டான். கர்த்தர் அவனுக்கு நித்திய ஜீவனாய் இருந்தார் பிரியமானவர்களே. அந்த சோதனையில எதையெல்லாம் இழந்தானோ அவர்களை இரட்டிப்பான ஆசீர்வாதமாய் அவன் பெற்றுக்கொண்டான் பிரியமானவர்களே. அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நண்பனுக்காக ஜெபித்தான். அவனுக்கே சோதனை, அவனுக்கே ஒரு கடினமான சூழ்நிலை. ஆனாலும் தன்னுடைய நண்பனுக்காக ஜெபிக்கணும் என்ற சூழ்நிலையில அவன் ஜெபித்தான். ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கிற ஆடு இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையதாய் இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போம். நமது நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறோமா? நாம் நடந்தோமே ஆனால் ஒரு காலமும் நாம் கெட்டு போக மாட்டோம். ஒரு காலமும் அவருடைய கரத்திலிருந்து யாரும் நம்மளை பிரித்து செல்ல முடியாது. பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரோடு நாம இருப்போம். அந்த நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்வோம் பிரியமானவர்களே. அதனால நம்ம யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு ஒரு யோசனை வைங்க, நான் அவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படுகிற ஆடாய் காணப்படுகிறேனா, இல்ல பொல்லாப்புக்கு விலகாம பொல்லாப்புக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கிற ஆடாய் காணப்படுகிறேனா? ஆனால் பொல்லாப்புக்கு விலகி நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நாம் காணப்பட்டோமே ஆனால் நாம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ள முடியும். ஒரு காலமும் நாம் கெட்டு போக மாட்டோம். சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.